அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இந்தியர்களின் பரம்பரை சொத்துக்கள் மீது வரி விதிக்க காங்கிரஸ் திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் மோடி புதிய புகார் ஒன்றை பரப்புரையின் போது பேசியிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். சுசித்ரா, என்ன பிரதமர் பேசியிருக்கிறார், விரிவாக பதிவு செய்யலாம்.
காங்கிரசுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரும் ராகுல் காந்தியினுடைய ஆலோசகருமான சாம் பிட்ரோடாவினுடைய கருத்திற்கு தற்பொழுது பதிலடி வழங்கும் விதமாக பிரதமர் மோடி சத்தீஸ்கரில் நடைபெற்ற தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பேசியுள்ளார். குறிப்பாக நேற்று நடைபெற்ற தனியார் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற சாம் பிட்ரோடா குறிப்பாக யுஎஸ் அமெரிக்காவில் நடைமுறையில் இருக்கும் அந்த பரம்பரை வரி விகிதம் தொடர்பான ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருந்தார். அந்த கருத்து தொடர்பாக தற்பொழுது பிரதமர் மோடி பல்வேறு கருத்துக்களை முன்வைத்துள்ளார். காங்கிரஸ் ஆனது இந்தியாவில் பரம்பரை வரியை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது என்ற ஒரு குற்ற கருத்தை தற்பொழுது பிரதமர் மோடி முன்வைத்துள்ளார். காங்கிரசினுடைய ஒவ்வொரு மோசமான நோக்கங்களும் தற்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக வெளியே வந்து கொண்டிருக்கிறது எனவும் தற்பொழுது பரம்பரை வரியை அவர்கள் விதிப்பதாக கூறி வருகிறார்கள் என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் முன்வைத்துள்ளார். ஏற்கனவே பல்வேறு வரி விதிப்பு முறைகள் என்பது இந்தியாவில் இருந்தும் இந்த நடுத்தர மக்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையிலான பரம்பரை வரி என்பதை விதிப்பதற்கான ஒரு முயற்சியை காங்கிரஸ் ஆனது முயற்சித்து வருகிறது. அதன் மூலம் அவர்கள் கொள்ளையடிக்க முயற்சிக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தையும் தற்பொழுது பிரதமர் மோடி முன்வைத்துள்ளார். பிரதமருடைய இந்த கருத்திற்கு காங்கிரசுடைய தலைவர்கள் கடுமையான எதிர்ப்பை முன்வைத்திருக்கிறார்கள். சாம் பிட்ரோடா தெரிவித்த கருத்து என்பது அமெரிக்காவில் நடைமுறையில் இருக்கும் பரம்பரை வரி குறித்த கருத்துதானே தவிர இந்தியாவில் அது போன்ற எந்த ஒரு நடைமுறையும் கொண்டு வருவதாக காங்கிரஸ் கூறவில்லை. தேர்தல் அறிக்கையில் அது போன்ற எந்த ஒரு தகவலையும் காங்கிரஸ் ஆனது குறிப்பிடவில்லை. இப்பொழுது காங்கிரஸ் கட்சியானது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. மேலும் ஆதாரமற்ற கருத்துக்களை பிரதமர் போலியாக சித்தரித்து இது போன்ற கருத்துக்களை வேண்டுமென்றே காங்கிரஸ் மீது தாக்குதல் நடத்தி வருகிறார் என்ற ஒரு கருத்தையும் தற்பொழுது காங்கிரஸ் ஆனது முன்வைத்து வருகிறது. கடுமையான எதிர்ப்புகளை இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களும் இந்த பிரதமருடைய பேச்சிற்கு முன்வைத்து வருகிறார்கள். ஒரு கருத்தை மற்றொரு கருத்தாக தீர்த்து வழங்குவதையே பிரதமர் மோடி ஒரு நடைமுறையாக வைத்துள்ளார் என்ற ஒரு குற்றச்சாட்டை காங்கிரசுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான சுப்ரியா ஸ்ரீநாடே தற்பொழுது செய்தியாளர் சந்திப்பின் பொழுது முன்வைத்திருக்கிறார். சாம் பிட்ரோடாவுடைய கருத்து என்பது அவருடைய தனிப்பட்ட கருத்தாகும், அதை காங்கிரஸ் கட்சியுடைய கருத்தாக எவ்வாறு கருத முடியும் என்ற ஒரு கேள்வியும் தற்பொழுது சுப்ரியா சற்று முன் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் பொழுதும் எழுப்பியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.